Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். அது என்ன ஸ்டோரினா, கடவுள் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்தில் கடவுள் இந்த உலகத்தை படைச்சிட்டு கொஞ்ச நாள் இங்கேவே தங்கி இருந்தாராம். அப்போ மக்கள் அவரை நேரடியாகவே போய் சந்திச்சிருக்காங்க. அப்போ சில மக்கள் அவர்கிட்ட நிறைய குறை சொல்லியிருக்காங்க. சில பேர் எனக்கு இதை கொடு அதை கொடு, இந்த பிரச்சனை எனக்கு எதனால் வருது, அது எதனால் வருது, ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு கடவுளை ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதை தாங்க முடியாத நம்மளோட கடவுள் அவர் வந்து அவரோட அமைச்சரவையை கூட்டி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண சொல்லியிருக்காரு. அப்போ அதில் ஒருத்தர் சொன்னாராம், கடவுளே நீங்கள் வந்து நிலாவில் போய் தங்கிடுங்க, அங்கே மனுஷனால் வர முடியாதுன்னு சொன்னாராம். ஆனால் கடவுளுக்கு தெரிஞ்சதான் மனுஷன் கண்டிப்பாக நிலாவை கண்டுபிடிச்சி அங்கே வந்துடுவான்னு. அப்புறம் இன்னொருத்தர் சொன்னாராம், நீங்கள் வந்து இமயமலையில் போய் தங்கிடுங்க, அங்கே யாராலுமே வர முடியாது அப்படின்னு. ஆனால் கடவுளுக்கு தெரியும் மனுஷன் அங்கேயும் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு, கடவுளே நீங்கள் மனுஷனோட மனசுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கோங்க, ஏன்னா மனுஷன் தனக்கு என்ன வேணும்னாலும் அவன் வெளியில தான் தேடுறானே தவிர அவன் மனசுக்குள்ளே தேடுறதில்ல, நீங்கள் அங்கே போய் தங்கிடுங்கன்னு சொன்னாராம். அதை தே இதை கேட்ட நம்மளோட கடவுள் இது ரொம்பவே நியாயமாக பட்டுதான். அதனால் அவர் என்ன பண்ணாராம், மனிதனோட மனசுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம். ஸோ நமக்குள்ளே தான் நம்மளோட கடவுள் இருக்காரு. நீங்கள் யோகம், தவம், தியானம் மூலமாக அவரை வந்து பார்க்க முடியும், அவர் அங்கே தான் இருக்கார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்களும் டெய்லி வந்து தியானம் பண்ணி கடவுள்கிட்ட, உங்களுக்குள்ளே இருக்க அந்த கடவுள்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களாலையும் கடவுளை பார்க்க முடியும், அவரோட பேச முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் டெய்லி வந்து உங்களுக்குள்ளே இருக்க கடவுளை தேடுங்க, தியானம் பண்ணி அது மூலமாக உங்களுக்குள்ளே இருக்க கடவுள்கிட்ட பேசுங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஷேர்.